ரத்த சர்க்கரை கட்டுப்பாடாக இருக்கிறத பற்றி நம்ம நிறைய பார்த்தோங்க. செரிமான ஆரோக்கியத்திலேயே நமக்கு வந்து பிளட் சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நிறைய ஊட்டச்சத்துக்கள் உதவியாக இருந்துச்சுங்க. இந்த நாலு ஊட்டச்சத்துக்கள் vitamin K, carbohydrate, polyphenol, fibre, இந்த நாலு ஊட்டச்சத்தும் இன்சுலின் அதிகமாக சுரக்கிறதுக்கும், இன்சுலின் நல்லா செயல்படுறதுக்கும், பான்கிரியாஸ் ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கும் உதவியாக இருக்குங்க. நம்ம உடலில் இருக்கிற ஒவ்வொரு செல்ஸும் வளர்கிறதுக்கும், அதாவது நம்ம வளர்கிறதுக்கும் ஆக்சிஜன் ரொம்பவுமே முக்கியமானதாக இருக்குங்க. நம்மளுடைய லங்ஸில் இருக்கிற ஆக்சிஜனை ஒவ்வொரு செல்லுக்கும் கொண்டு போகிற ஏஜென்ட் பேர் பார்த்தோம் அப்படின்னா ஹீமோக்ளோபின்ங்க. அந்த ஹீமோக்ளோபின் ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கும், அதில் தேவையான ஆக்சிஜன் லங்ஸிலிருந்து செல்லுக்கு போய் சேர்றதுக்கும், அதோட ஆரோக்கியத்துக்கும் இந்த ஊட்டச்சத்துக்கள் ரொம்பவும் உதவியாக இருக்குங்க. அடுத்ததாக நம்ம நோய் எதிர்ப்பு சக்திக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை பற்றி பார்ப்போங்க. வைட்டமின் ஏ எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நோய் கிருமிகள் நம்மளுடைய உடம்புக்கு வர்றதுக்கு தடையாக இருக்கிற மியூக்கஸ் மெம்பரின் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு வைட்டமின் ஏ ரொம்ப உதவியாக இருக்குங்க. Vitamin D, vitamin E, phytochemicals இது எல்லாமே நம்மளுடைய இம்யூன் செல்ஸ் வந்து ஸ்ட்ராங்காக இருக்க, வளர்ச்சி அடைய உதவியாக இருக்குங்க. ஃப்ளேவனாய்ட்ஸ் அப்படிங்கிற ஊட்டச்சத்துக்கு ஆன்டி வைரல் ப்ராப்பர்ட்டிஸ் அதிகமாக இருக்குங்க. இந்த கொஞ்ச நேரத்தில் நம்ம சில பயனுள்ள விஷயங்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோங்க. அதை நம்மளுடைய வாழ்க்கையில் பயன்படுத்துவோம்னு நம்புவோம். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. Let's see again.